லைட் அடிங்க. அப்படி உண்டா அம்மா சார் பாக்ஸுக்குள்ள களியை பாருங்க. அதில் நடக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. இந்த விட்டு போன முட்டைகள், யாரையோ மாடு ஒன்று செத்து கிடக்கு.
அங்கே போடுங்க தேனும்.
சோறு எல்லா இடமும் தனி மணலாக தான் இருக்கு.
இதெல்லாம் போய் மணல் மூடி இருந்தது.
அரிச்சிட்டு வந்து
ஓ, இதெல்லாம் நேர்த்தியால் தள்ளி.
தென்னை மரத்தெல்லாம் தோண்டிட்டு வந்துட்டு ஆறு தெரியுது. தான் போட்டுகள்லாம் கொண்டு வந்து அரிஞ்சு விட்டுருக்கேனே.
இல்லை,
தென்னை மரம்லாம் ஃபுல்லாக ரெண்டு கிடக்கு.
அப்படியே மூடி விட்டு.
ஃபுல்லாக மதில் வேலியெல்லாம் சரியான சிக்கல் போல.
நான் தோண்டி எடுக்கணும்.
சரி வாங்க போயிட்டு பார்ப்போம் என்ன கண்டிஷன்ட்டு. வெள்ளத்துக்கு அப்புறம் ஒரு என்ட்ரன்ஸை போடுறோம். மாதம் ஒரு வாசல்ல இதெல்லாம் ஆகியிருக்குன்னா ஃபுல்லாக டேமேஜாக தான் இருக்குது. கூடுதெல்லாம் என்ன கட்டமோ தெரியாது. என்ன இதில் பள்ளம்லாம் விழுந்துருக்கு. அப்படியே ஃபுல்லாக தட்டிட்டேன்னா இந்த மூங்கில்லாம் பிரட்டி விட்டுட்டேன்னா பார்க்கலாம். இதால் போக முடியாது, இந்த இதால் போகலாம். இது நம்மளோட விரல் தானா? எல்லா இடம் மாறி போயிருக்கு. எங்கே கிடந்து அவ்வளோ மணாலே அங்காளங்க வச்சுட்டேன்னா. வாங்க அப்படியே கூட்டம் பார்த்துரும். லோரிஸுக்கு புதுசாக அடித்தா கூடு ஃபுல்லாக டேமேஜ் ஆகி தான் இருக்கிறாங்க. ஆனால் பெரிய இஷ்யூஸ் இல்லை, சும்மா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டச்சப் பண்ணால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பொலித்தீன்ஸ் தான் அது இதெல்லாம் பட்டு போயிருக்குது. பார்க்கலாம். மற்ற பெரிய கூட என்ன கண்டிஷன்னு பார்ப்போம். ஒரு மாதிரி ஃபுல்லாக தண்ணி லெவல் குறைஞ்சிட்டு ஒழிய கூடெல்லாம் ஃபுல் கொலை நாசம் போல் இருக்குது. அந்த கதை விருகிட்டு உள்ளேயும் ஃபுல்லாகவே எல்லா பானையும் தானே கலந்து விழுந்துருக்கு இல்லையா?
தண்ணி நிரம்பி எல்லாம்
எல்லாம் உடஞ்சி ஃபுல்லாக டேமேஜ் ஆகி போயிருக்குது. பாக்ஸ் எந்த பாக்ஸு இவ்வளோ இருந்தது ஃபுல் கேஜில் இருந்து எல்லா பானை லவ் பேர்ட்ஸுங்க அடிச்சிருந்த மொத்த செட்டுகள் எல்லாமே ஃபுல்லாக கலண்டு விழ கிடக்கு.
வெளியே இருந்தாங்க உள்ள.
சரி பார்க்கலாம். ஒரு பாக்ஸ் இங்கே இருக்குது. ஃபுல்லாக சேறு எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி பார்ப்போம். பாதி சாமான் இல்லைன்னு நினைக்கிறேன். ப்ரீடிங் கேஜுக்குள்ளேயும் ஃபுல்லாக லைட்டாக இருக்குது. இதில் 2 பாக்ஸ் கலண்டுட்டு இல்லையா?
லைட்டெல்லாம் கலர் மாறிடுச்சு.
ஆ, லைட்டெல்லாம் தண்ணி பட்டுட்டு எல்லாம் வயரிங் எல்லாம் திரும்ப தான் செய்யணும். இந்த பலகையில் அடித்ததால வரேன் படியாடு
பிஸ்கெட்
மகிழி ஃபுல்லாக களி லேயர் லேயராக வந்துருக்குது. ஃபுல்லாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்தால் தான்
பிடித்து விட்டது.
உடைச்சிட்டு போகல நினச்சி சந்தோஷப்பட வேண்டிய. ஆ,
அது ரோடு
இந்த ஒரு பாக்ஸ் கலந்துட்டு மற்றபடி எல்லாம் கொஞ்சம் ரசம் நல்லா வேலையை செஞ்சதால் நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக ஒருக்கா கழுவி திரும்ப ஒருக்கா பெயிண்ட் டச்சப் செய்து விட்டுறணும் கண்டிப்பாக. இன்னொருக்கா விட்டுறதுக்கு முதல் கண்டிப்பாக ஃபுல்லாக பெயிண்ட் டச்சப்பையும் செஞ்சு விட்ருவோம். அட்ஜஸ்ட்மெண்ட்ஸுகள் செய்ய வேண்டியது எல்லாம் ரிப்பேர் வேலையை செய்யும் பார்த்துட்டே விடுவோம். சேஃப்டியாக இருக்கும். இயற்கையான அர்த்தத்துக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஏதோ ஒன்றும் டேமேஜ் ஆகாமல் காப்பாற்றிட்டோம். இந்த கூரை உடஞ்சிட்டேன்னா சீட்டு ஒரு பக்கம் உடஞ்சிட்டு
வெயிட்டு கணக்கு வருது.
கல்லுகள் கிடந்ததுக்கு காற்றுக்கு தூக்கி அடிச்சிருக்கும். கேஜில் இந்த சைடு ஃபுல்லாகவே தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குது. காற்றுக்கு ஃபுல் தென்னை மரங்களும் ஃபுல்லாக டேமேஜ் ஆகி தான் இருக்குது, உடைஞ்சிருக்குது. அது இல்லாமல் ஸ்பெஷலாக வெள்ளம் வந்து போன கேப்பில் குரங்கு ஃபுல்லாக வந்து இறங்கி இருக்குது. ஒரு இளநீ தேங்காய் எல்லாத்தையும் ஃபுல்லாக பிச்சு அவங்களும் ஒரு வேலையை கொடுத்துட்டு போயிருக்காங்க. மரங்களை ஃபுல்லாக. அங்கால ஒரு ஓப்பன் கேஜ் வச்சுருந்தோம், அதுவும் ஃபுல்லாக பிரேக் ஆகிட்டு செட்டப் இருந்தது. இந்த குப்பை ஃபுல்லாக மேலே விழுந்து எல்லாம் டேமேஜ் ஆகிட்டு ஃபுல்லாகவே எதுவும் பண்ண முடியலை. அப்படியே அத்திவாரம் மட்டும்தான் இருக்குது, ஃபுல்லாக சரிஞ்சிட்டு. கூட அப்படி ஒரு பெரிய கூடாக வச்சுருந்தோம் முன்னே ஓப்பனாக, அப்போ அதுவும் ஃபுல்லாக இதாகிட்டு. இந்த குரங்குகள் தான் மெயினாக வந்து இங்கே இளநிகள் தேங்காய் எல்லாத்தையும் ஆஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் காற்றுல தப்புனா இவங்களும் வேலையை கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே மணல் வந்துருக்குது. தண்ணி ஃபுல்லாக இதுக்குள்ளால தான் ஓடி இருக்குது போல். அப்போ அப்படி அரிச்சிட்டு வந்து எல்லாம் மணல் கும்பலாக இருக்குது. இந்த பெரிய பனைமரம் கட்ட உடனே வந்திருக்குது தண்ணியில் மிதந்து. இது இங்கே இருக்கலை. சரி, நம்ம இதை ஏதாவது ஓனமெண்ட்டுக்குள்ள யூஸ் பண்ணிடுவோம் இல்லையா ராய்சா? இந்த ஒரு பணம் குத்தி ஒன்று வந்திருக்கு.
மண் கொஞ்சம்
ஒரு சீட்டாக ஏதாவது யூஸ் பண்ணி விடுவோம். லோரி கேஜஸ் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணதுக்கு விடவே இல்லைண்ணா.
பணம் எங்கே
பாக்ஸுகளுக்குள்ளே தண்ணி இருக்கா தெரியலை. இல்லை தானே? ஆமாம் சார், பாக்ஸுக்குள்ளே களியை பாருங்க, கை நாசம்.
மண்ணுக்குள்ள மறந்துச்சு.
அப்படியே ஓண்ணா இந்த நம்ம தம்பிள்ஸ் ஐட்டங்கள் கிடந்தது, அதெல்லாம் தான் பொக்கிஷமாக மண்ணுக்குள்ளே போயிட்டு தோண்டி எடுப்போம்.
எங்கே போடுங்க தேனும்
தண்ணி இவ்வளோ ஹைட்டுக்கு மேலே போனதால் மரத்துலேயே குப்பைல்லாம் இருக்குது. இது எல்லாமே மரத்து தண்ணியில் வந்த குப்பைகள். வீட்டுக்குள்ளே கதைக்க தேவையில்லை, ஃபுல்லாகவே புறா குட்டுற லெவலில் பார்ப்பேன் என்ன கட்டோண்டு.
ஏரியா கொஞ்சம் க்ளீன் ஆகி
ஏரியா க்ளீனாக இருக்குது, எல்லாத்துலேயும் நல்லதை பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
மண்ணெல்லாம் பரவப்பட்டு க்ளீன் ஆகி
இந்த ஏரியா கொஞ்சம் மண் அடிபட்டுருக்கு.
மண்ணெல்லாம் கழுவி விட்டு
இந்த இங்கேயும் பணம் குத்தி தாண்டா வந்திருக்கு.
இந்த ஏரியா உடனே இதுக்குள்ளெல்லாம் மன்னர்லையே இதெல்லாம் மூடப்பட்டிருந்ததுன்னா
அந்த வேலி உடைஞ்சிட்டேனே, இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமா. அதுக்குள்ள போகக்கூடியதாக இருக்கா? புறாட ட்ரொப்பர்கள் ஃபுல்லாக ஏரியாவி ஆசந்தான். சரி, ஓ குளங்கள் ஃபுல்லாகவே ஊத்த
என்னடா தண்ணி மேலையா
இன்னும் கிடந்து பாயுது. முதலைகள் வந்திருக்கோ தெரியலை. மீன் இருந்தால் பார்த்துக்க வேண்டியதுதான். வந்த தண்ணிக்கு
ஒரு பச்சை குஞ்சு கூட இருக்கு.
நார்மல் லெவலில் குளம் இருக்குது. ஆனால் எத்தனை இதிலிருந்து நினைக்கிற ஒரு 7-8 அடி 10 அடிக்கிட்ட தண்ணி வந்துருக்கு இல்லையா? நம்ம புறா கூட
ஓ
அம்மாட்ட சரி ஃபுல்லாக மண் கொண்டு உள்ளே போட்டு விட்ருக்கேனே. புறாவுக்கு போட்ட சாப்பாடெல்லாம் நெல்லாக முளைச்சிருக்கு.
முட்டை
புறா முட்டை கிடந்துதா? அதெல்லாம் மறக்க அப்படியே உண்டா.
ஏய் எங்க சாமான் மாட்டிருக்கு.
என்னது பாம்பா? அம்மாடி, இங்கே வரும் ஒரு பாம்பு ஒன்று வந்து உள்ள செத்து கிடக்கு.
மாட்டு
லைட் அடிங்க.
அப்படியே உண்டா பெரிய பாம்பு உண்டு.
தண்ணி வெள்ளத்தையும் மாட்டிட்டாரு.
வெள்ளத்துக்குள்ள உள்ளே வந்து புறா கூட்டுக்குள்ளே வந்து செத்து இருக்குது.
ஃபுல் தண்ணி மூடிட்டானே.
இந்தா விட்டு போன முட்டைகள்.
ஆ நல்லா இருக்குமா
எங்கே அதை படைச்சிட்டு
என்ன? இது தண்ணிக்கு வந்தாலும் அப்படி ஃபுல் மூணு படம் உள்ள மாட்டிட்டு.
அதுதான் ஒரு பாம்பு உள்ள செத்து கிடக்கு. இந்த ஒரு முட்டை எல்லாம் டேமேஜ் தான். இதை க்ளீன் பண்ணி எடுக்கிறதே ஒரு பெரிய வேலையாக இருக்க போகுது நமக்கு. சரி பார்க்கலாம். ஏரியாவை காலியாக்கி விட்டுட்டேனே, ஃபுல்லாகவே டேமேஜ் பண்ணி விட்டு செய்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ் இல்லை. இன்னும் நடக்கிறதுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. இந்த கையிலையும் சேறுகள் தான். It's okay, it's okay. ஆ என்ன
ஆடுகளோ ஆடுகளோ
இன்னும் நான் அடிக்குதானே? இன்னும் தெரியல. பெஞ்செல்லாம் ஃபுல்லாக பிரட்டிட்டேனே.
செஞ்சு கதை முடிஞ்சு
பெஞ்சில் கதையை முடிச்சு விட்டீங்க போங்க. இதுக்குள்ளே கொஞ்சம் மண் அடிக்க தான் வேணும்னா நாங்கள் எங்கே
அதான் நடக்குங்க.
அந்த ஒரு மாடு செத்து இருக்குன்னா யாரையோ மாடு ஒன்று செத்து கிடக்குது தண்ணியில் வந்து. சரி வாங்க இந்த சைட் போவோம். நாறுது
ஏதோ உண்டு இதுக்குமே ஒன்று கிடக்கும்.
ஏரியா வெட்ட வழி ஆகிட்டு இன்னும் நடந்துக்கலாம். எடுக்கிறீங்களா?
வாய்த்தப்பட்டது அர்த்தம்.
அதான் செருப்பெல்லாம் இதாகிட்டு களி பிடிச்சிட்டு. என்னப்பா பிஸியாக இருக்கிறீங்களா? என்ன நடக்கிறது இருக்க கஷ்டமாக இருக்குது. செருப்பெல்லாம் சேராகி ஃபுல்லாக டேமேஜ் பண்ணி தான் வச்சுருக்கு போல். இந்த புல்லெல்லாம் பாருங்க தண்ணியோடய ஒரே டிரெக்ஷனில் இருக்குது. இங்கே வரும் சட்டி பானைலாம் வந்துருக்கு. டிரைவரை பொழுத்தின்னா தூக்கி விடாமல் விட்டுருக்குது. அதுதான் இந்த கல்லே தூக்கிட்டு வந்திருக்கு. இது என்ன டேமேஜா? ஆ ஆ ம்
வீட்டுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, கவர்ந்திருந்தா கிடக்கு.
அதான் அதுவும் இறுகிட்டு தள்ளி தள்ளிச்சு செஞ்ச வரும் உள்ள ஆகாது. உள்ள தனி சேறு முழுக்க கழுவி எடுக்கணும்.
இதுதான் விஷயம். 10 10.
நாசமாகி இருக்கிற நிலைமையில் க்ளீன் பண்ண
ஃபுல்லாக ட்ரையர் இது ஃபுல்லாகவே நாசம். அந்த இதுக்குள்ளே தண்ணி போயிருக்கா ஃபேனுக்குள்ளே? அப்படியே அதுக்குள்ளேயும் போயிருக்கானே. நடக்கிற சத்தத்தை அப்படி. இதை கலியாம வீடு அவ்வளோ ஹைட்டுக்கு தண்ணி வந்து இது இருக்கு.
இந்த அவ்வளோத்துக்கு தான் வந்துருக்கு.
வீடியோ பாலைவனத்தில் நடக்கிற மாதிரி சத்தம் கேட்குது. இதெல்லாம் அந்த பியோர் கிளே தானே, பட் செய்யக்கூடிய ஐட்டங்கள். சரி வாங்க. கார்ட்போர்ட் பாக்ஸ் செட்டப் அதெல்லாம் நாசம், ஒன்றும் செய்ய இருக்கல. எல்லாம் கழுவி எறிய வேண்டியா. ஏசியும் ஃபுல்லாக தண்ணிக்கு தான் இருக்குல்ல, இதுக்குள்ளேயும் தண்ணி போய் தான் இருக்குது. ஆ ஏசியில் இன்வெர்டருக்குள்ளேயும் ஃபுல்லாக போய் தான் இருக்குது. பார்க்கலாம். அட இதுக்குள்ளால என்ன நடந்து போகிறது இப்போ பாருங்க. செருப்பு சும்மா 2 கிலோவில் இருக்குது சாமா.
எத்தனையோ 7-8 கிலோமீட்டர் நடந்து வந்த மாதிரி இருக்குதா?
நல்லா தான் இருக்கு. வலிக்கு விழுந்துடாமல் இருந்தா சரி. முன்னால் போ. வேலிகள் அங்கே ஃப்ரண்ட் ஃபுல்லாக சோலார் இதுதான் ஃபுல்லாக எரிஞ்சிட்டேனா. இன்வெர்டர் இந்த சோலார் இந்த வயரிங் இது செட்டப் இன்வெர்டர் எல்லாம் எரிஞ்சிட்டு. இதை ஒன்றுமே செய்யாது, மாற்ற தான் வேணும், ஆப்ஷன் இல்லை. தண்ணி அவ்வளோத்தையும் கொண்டு போயிட்டு போல இருக்குது. உள்ளுக்குள்ளே என்ன நிலைமைன்னு தெரியலண்ணா. மீட்டர் பாக்ஸ் அது இது எல்லாத்தையும் பேர்ன் பண்ணிவிட்டு இப்போ வயரிங்கெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சிருக்கே எதிர. அப்போ அது எந்த சிஸ்டமே லைன் மேல் வந்து எல்லாம் தான் மாற்ற வேண்டி வரப்போகுது. பெரிய அமௌண்ட் ஒன்று போயிடும். என்ன செய்யறது, நம்மளோட கண்ட்ரோலில் இல்லை. கூரையில் அந்த எவ்வளோத்துக்கு மேலே லைன் வந்திருக்கு பாருங்கள், தண்ணி லைனு. இந்த இது ஃபுல்லாகவே உள்ள சப்மர்ஜ்ட் ஆகிட்டு மீட்டர்ஸ் இது எல்லாமே. கூரையில் அந்த என்ன ஒரு முழு கூரையிலேருந்து ஒரு 1 ஃபீட் தான் கீழே இருக்குது. ஸோ ஓகே, பெனலில் என்னவோ நம்ம பெனலை போடுறோம், கனெக்ஷன் கொடுக்கறதுக்கு முன்னுக்கே எல்லா சம்பவம் நடக்குது. சரி வாங்க, என்ன இருக்கு இல்லையா, இடம் தண்ணி தான் கிடக்கு. சரி, என்ன சேட் ரியாக்ஷன்ஸ் பார்க்குறீங்களா? எல்லா குப்பையும் மேடு மேடாக கொண்டு குப்பிச்சிருக்கு ஊரில் இருக்கிற அவலத்தையும். நம்மளோட அங்கே இருக்கிற போர்டெல்லாம் இங்கே வந்துருக்கு. அஞ்சு கதவெல்லாம் இங்கே கிடக்கு.
அதுக்குள்ள தண்ணி பட்டதால இந்த கல்லை ஒரு குவியல கிடந்து வெள்ளையை கொளுத்து பரவி இருக்கு.
அரிச்சு கொண்டுட்டேன்னா அதை கொஞ்சம் பாருங்க, கதவு எங்கே கிடக்குண்டு. அந்த விட்டுற கதவு.
கதவு தான் இதுலையும் இல்லை. அங்கே இழுத்து வந்து பிட்டிதான் தள்ளி இருக்குது இதுக்குள்ள. ஆ
ம் தேங்காய் கிடக்கு.
அது கொஞ்சம்
நல்ல கண்டிஷனில் இருந்தால் எடுத்துகிட்டு போயிடும்.
இப்படி போட்டு இல்லை நம்மளோட போட்டாங்க.
அது ஆனால் அந்த தான் இருக்குது. ம் சரி இளநீ. ம் இதுக்கே நாறுது, இன்னும் செத்து கிடக்கு. மாடுகளா? இப்போ இதுக்கு எவ்வளோ செலவு போக போகுது இந்த முறை? இதுக்கு நாறுது. இந்த மாடு கிடக்கு, ஒரு மாடு செத்து கிடக்கு. சா நாறுது போங்க. நியாயமான மாடு செத்துட்டு போகலன்னா கடை ஒன்றுமே இல்லை, எல்லாம் அரிச்சிட்டு போயிட்டு
சேஃப்டி போட்டு
உள்ளே போயிடாதீங்க. சரி ஓகே, தட்டிட்டு ப்ரீடிங் கேஜ் எல்லாம் உள்ளே வச்சு விட்ருவோம், ரிஸ்க் எடுக்க வேணாம். சரி எல்லாத்தையும் ரீபில்ட் பண்ணுவோம். என்னதான் பண்ண இல்லையா?